ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். வாழ்க வளமுடன். இந்த பதிவை நவ கிரகங்களின் அருளாசியோடு உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு. இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். உங்களுக்கே தெரியும், 29/3/2025. அங்கே ஆல்ரெடி யார் இருக்காங்கன்னா மிஸ்டர் ராகு பகவான் அங்கே இருக்கார். ராகு பகவான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 18/5/2025 தான் மீனத்திலேருந்து கும்பத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறார். அப்போ 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் நம்ம சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் ஒன்றிணைந்து செயல்பட போறாங்க. ஒரே ராசியில, மீன ராசியில, நீர் ராசியில. இந்த குரு பகவானுக்கு ராகு பகவான் வந்து பகை, ஆனா அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு நட்பு. இருந்தாலும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இருள் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் சூரிய பகவான் ஒளியை வாங்கிக்கிறார். ஆனால் இந்த ராகு பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்குறதில்லை. ஸோ முற்றிலுமான ஒரு இருள் கிரகம் ராகு பகவான். அவரோட இந்த மற்றொரு இருள் கிரகம் அப்படின்னு சனீஸ்வர பகவான் சாதாரணமாகவே இருள் கிரகம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளாக், கருப்பு, கருப்புக்கு அதிபதி இந்த சனீஸ்வர பகவான். ஆக இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் இணைந்து என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் இந்த நாட்கள்ல அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ராகுவும் சனீஸ்வர பகவானும் இந்த குரு பகவானின் இல்லமான மீன ராசியில என்ன பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ரிஷபராசியில இருக்கார், சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து மீன ராசியில கொஞ்ச நாள் இருக்கார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் நீதிக்காரகன், தர்மக்காரகன். அதனால தான் இவருக்கு வந்து கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எப்போவுமே ஸ்டாண்டர்டாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், உழைக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது. இப்போ உழைக்கிறவங்களுக்கு சரியான கூலியை கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களோட வேர்வை வழியறதுக்குள்ளே அந்த கூலியை கொடுத்துடணும், நியாயமாக இருக்கணும். அதனால தான் இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் உச்சமடைகிறார், மேஷ ராசியில் நீச்சமடைகிறார். ஏன்னா மேஷம் வந்து சூரிய பகவான் உச்சம், பல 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 பலன்னு இருப்பார். அப்போ இந்த இருள் கிரகம் சனீஸ்வர பகவான் அங்கே போனால் என்ன ஆகும்? நீச்சமடைகிறார். அப்போ சனீஸ்வர பகவான் துலாம் ராசியில் உச்சமடைகிறார் அப்படிங்கும்போது அதுக்குண்டான ஒரு நீதி, நேர்மை இந்த மாதிரி தான் இருக்கணும்னு விரும்பக்கூடியவர் இந்த சனீஸ்வர பகவான். அதே சமயம் ராகு பகவான் அப்படியே ஆப்போசிட். எப்படின்னா பிரம்மாண்டம், கற்பனை, அப்படியே கற்பனையிலேயே சஞ்சரிக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் போதை. இந்த ராகு பகவான் பலமாக இருக்கார் அப்படின்னா போதைக்கு அடிமையாகவே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நீங்களே பார்க்கலாம், ரோட்டில் படுத்து கிடப்பாங்க, அப்படியே இந்த இதை சாப்பிட்டுட்டு லிக்கர் சாப்பிட்டு அப்படியே படுத்து கிடப்பாங்க. போதை. நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா அப்படின்னு அது இதுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவானோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், பவர். அப்போ அவங்க போதையில் அப்படிங்கும்போது என்னென்னா கற்பனை, ஒரு வித மயக்கம், அப்படி தான் இருப்பாங்க. அப்போ இந்த ராகு பகவான் எந்தெந்த இதில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மை அப்படின்னா உபஜயஸ்தானம்ங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. 3, 6, 10, 11. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்றாங்க ஒரே இதில் மீனராசியில். ஆக இந்த 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் எல்லா விஷயத்திலுமே எல்லாருமே கவனமாக இருக்கணும், சில ராசிகளை தவிர. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து 29 மார்ச் 2025 முதல் 18 மே 2025 வரைக்கும் சஞ்சாரம் பண்ண போகிறார். மீன ராசியில் நீர் ராசி. இந்த மீன ராசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். கலத்திரம் அப்படின்னா நண்பர்கள், வாழ்க்கை துணை, இதெல்லாம் வந்து இந்த ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, பகைருண ரோகாதிபதி. இது வரைக்கும் பகைருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு பெரிய உயர்வை கொடுத்தாரு. எவ்வளோ பிரச்சனைகள், டென்ஷன் இருந்தாலும், ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருந்துட்டு உங்கள் ஜென்ம ராசியில கேது இருந்துக்கிட்டு பிரச்சனைகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுத்தார். ஒரு பகைருணத்தில் பெரிய ஒரு பவரை கொடுத்தார், சமாளிக்கிற ஒரு பவர். இப்போ என்ன அப்படின்னா இந்த சனீஸ்வர பகவான் ராகு பகவானோடு நினைக்கிறார். ராகு பகவான் ஆல்ரெடி ஏழாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு குழப்பத்தை குடும்பத்தில் கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா கேது ஜென்மராசியில இருந்துன்னு உங்களை பேச்சில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார், ஒரு ஞானத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் இந்த ராகு பகவான் போதையை கொடுத்துட்டு இருக்கார், கற்பனையை கொடுத்துக்கிட்டு இருக்கார், ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு டென்ஷனில் நீங்கள் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் ராசிநாதன் புதன் அப்படிங்கிறனால அறிவால் சமாளிக்கிறீங்க. கரெக்டாக ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருக்கீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள், ஏகப்பட்ட குழப்பங்கள். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துக்கிட்டு இருக்கார். கரெக்டா? இப்போ அவரும் ராசி மாற போகிறார். அவரும் ராசி மாறி 10ஆம் இடம் மாற போகிறார். இப்போது இந்த ஏழாம் இடத்துல உங்களோட பஞ்சமாதிபதியும் பகிருண ரோகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ராகு பகவானை இணைந்து பிரம்மாண்டமான ஒரு கற்பனையை தான் கொடுக்க போறார். இந்த கற்பனையை செயல் வடிவமாக நீங்கள் ஆக்கணும். கற்பனையை செயல் வடிவமாக நீங்கள் மாற்றணும். உங்கள் ராசிநாதனை வச்சுக்கிட்டு, புதன் அறிவை வச்சுக்கிட்டு, அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இந்த நேரத்துலலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள்ட்ட அனாவசியமாக ஆர்கியூமெண்ட்லாம் வச்சுக்கக்கூடாது. அதுவே பெரிய பிரச்சனை ஆகலாம். அதுவே தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவ, இந்த உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க பாருங்கள், அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அப்படியே எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு பேசிடப்படாது.
உங்களுக்கு எது நல்லதுன்னு படுது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி கூட்டாளிகள், ஏன்னா இந்த இடத்துல 7ஆம் இடம்ங்கிறது கூட்டாளிகள் சமாச்சாரம். கூட்டாளிகளை அனுசரித்து போகணும். இப்போ 4 பேர் நீங்கள் டைரக்டர்ஸ் அப்படின்னா எதையாவது ஒன்று சண்டையை போட்டு ஒரு 2 பேர் போயிட்டாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் போச்சு. அப்புறம் நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை போடணும். அப்போ இது வந்து அந்த நேரம் கிடையாது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியாது. பிஸ்னஸ் டல்லாக போகலாம், இல்லை நல்லபடியாக போகலாம், எப்படி வேணாலும். ஆனால் கவனமாக இருந்தால் அவங்கள அனுசரித்து போயிட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. அதுமாதிரி சக வியாபாரிகள் அனாவசியமான தர்க்கம்லாம் வேண்டாம். அதுக்கு தான் சொல்கிறேன். அதுக்காக நீங்கள் சரண்டராக வேண்டாம். காலில் போய் விழுந்துட்டு என்னை மன்னிச்சிருப்பா, என்னை இது பண்ணிப்பா அப்படின்னு சொல்ல வேண்டாம். அனுசரித்து போங்க, அவ்வளோதான். அதேமாரி நண்பர்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் ஜாஸ்தி. ஏன்னா புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொலைத்தொடர்புக்கெல்லாம் வந்து அவர் தான் அதிபதி. அதனால் உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. தொடர்புகள்னாலே நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. அவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் அனாவசியமான பேச்சுக்களை குறைச்சிக்கிறது நல்லது. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் சொல்லுவேன், கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தில்? உடல் ஆரோக்கியத்தில். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி படிக்கிற குழந்தைகள் படிப்பில் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனம் சிதறக்கூடும். ஏன்னா ஜென்மராசியில் கேது, ஜென்மராசியில் கேது இருக்கிறனால குழப்பத்தை கொடுப்பார். 7ஆம் இடத்துல ராகுவும் சனீஸ்வர பகவான் வந்து 7ஆம் பார்வையை நேர உங்கள் ஜென்மராசியை பார்ப்பாங்க, குழப்பத்தை தான் கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ராசிநாதனை அப்படியே இது பண்ணி போயிடணும். படிக்கணும், அறிவுபூர்வமாக படிக்கணும், கருத்தூன்றி படிக்கணும். படிப்பு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு இருக்கணும். அது மட்டும் போதும். விளையாட்டுலலாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா எக்ஸாம் டைம் நல்லா படிக்கணும், படிப்பு தான் முக்கியம். விளையாடுற நேரத்தில் விளையாடணும், கரெக்டாக? அதனால் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. முக்கியமாக வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது. ஏன்னா வேறு மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவங்கள உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக காகத்துக்கு நீங்கள் சாதம் வைக்கணும். ஒரு பிடி அரிசி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ பரவாயில்ல, அது தப்பு கிடையாது. அப்படியே கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. அதில் கொஞ்சம் நெய் ஒரு ட்ராப் விட்டு அப்படியே அந்த உருண்டையாக்கி, உருண்டையாக்கலைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே கொண்டு போய் காகத்துக்கு வைங்க. அற்புதமான ஒரு பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே 5, 6 குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் ராகு பகவானுடன் இணைந்து மீன ராசியில் 29/3/2025 முதல் 18/5/2025 வரைக்கும் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஓரளவிற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.